அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு astro தமிழ் மகளின் இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் துளாராசியில பிறந்த நண்பர்களே, வாழ்க்கையில எந்த விஷயத்துல யாரால எப்ப நீங்க உச்சம் தொடுவீங்க, அதாவது ஹீரோ ஆவீங்க? எந்த விஷயத்துல யாரால எப்போது நீங்க ஜீரோ ஆவீங்க, அதாவது தோல்வியை சந்திப்பீங்க, ஒண்ணுமில்லாம காலி ஆயிடுவீங்க? எந்த விஷயத்துல இதெல்லாம் நடக்கும், அதை பத்தி தான் இன்றைய பதிவுல பார்க்க போறோம். பதிவினை முழுமையாக பாருங்க. பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய astro தமிழ் மகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏற்கனவே துளாராசியில் பிறந்த நண்பர்களுக்காக 2025ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டுக்குரிய பலன்கள் பதிவு செஞ்சாச்சு. அதே போல் சனி பெயர்ச்சி பலன்களும் பதிவு செஞ்சாச்சு. பதிவினை பார்க்காதவங்க சேனலை விசிட் பண்ணி பார்க்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை பார்த்து நீங்கள் பயனடைஞ்சுக்கலாம். துளாராசியில பிறந்த நண்பர்களை, உங்களுடைய ராசி அதிபதி யாருன்னு பார்த்தா சுக்கிர பகவான்க. களத்திர காரகன், காதலுக்கும் திருமணத்திற்கும் காரகம் வகிக்கக்கூடியவர் அவரு. உங்க துளாராசிக்கு அதிபதியான இந்த சுக்கிரன் கன்னி ராசியில நீசமடைகிறாருங்க. கன்னி ராசிங்கிறது 12ஆம் வீடு. நீசம் என்றால் பலம் இழப்பது, ஒண்ணுமில்லாம ஜீரோ ஆவது. அப்ப துளாராசியை பொறுத்தவரை மாமியார் வீடு, வெளிநாடு, சொந்த வீடு கட்டுவது, இந்த முயற்சிகளில் ஈடுபடும் போது அதிகமாக பண விஷயம் அது காலியாகுங்க. அந்த விஷயத்துல கவனம் தேவை. அதுல ஏமாற்றப்படுவதற்கும் வாய்ப்பு இருக்கு. ரெண்டாவதா பார்த்தோம்னா இந்த கன்னி ராசி கன்னி லக்னத்துல பிறந்தவங்க உங்க கூட சேரும்போது உங்க விஷயங்கள் அனைத்தும் இழப்பதற்கு வாய்ப்பு இருக்குங்க. அப்ப இவங்க கிட்ட பழகும்போது கவனமாக இருக்கணும். அடுத்தபடியா பார்த்தோம்னா வேலை, வெளிநாட்டு வேலை, வெளி மாநில வேலை, வெளியூர்ல வேலை, இந்த மாதிரியான விஷயம் அமைஞ்சிச்சுன்னா அது பெரிய அளவில் நிரந்தரமான வேலையாக அமையாதுங்க. மற்றும் காதல் விஷயம், இந்த காதலால குடும்பத்துல பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குங்க. அதுல கவனம் தேவை. அதே போல இந்த மீன ராசியில தான் சுக்கிர பகவான் உச்சமடைகிறாரு. அப்ப கடன் கொடுக்கல் வாங்கல், ஃபைனான்ஸ் விஷயம், இது மூலமாக நீங்க உச்சம் அடைவீங்க. அரசு வேலை, அரசு தொடர்பு ஏற்பட்டா அதுல நிச்சயமா உச்சம் தொடுவீங்க. அல்லது அரசு வேலை பார்ப்பவங்க மூலமாக நீங்க நன்மை பெறுவீங்க. மீன ராசி மீன லக்னத்துல பிறந்தவங்களுடைய பழக்க வழக்கங்கள் ஏற்பட்டா அவங்க மூலமாக Athirstam, யோகம், வெற்றி ஏற்படுவதற்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குங்க. கார், வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட வேலை தொழில், மருத்துவத்துறையில வேலை தொழில், அதே போல ஆன்மீகம் மற்றும் டீச்சிங் ப்ரொஃபஷன், இந்த நாளில் எதை தொட்டாலும் நீங்க உச்சம் தொடுவது உறுதிங்க. ஹீரோ ஆவது நிச்சயம். இப்ப இந்த துளாராசியில பிறந்தவங்க உச்சம் அடைவதற்கு காலகட்டம் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த குரு திசை, சனி திசை, திசை இது மூன்றுமே உங்க வாழ்க்கையில வருங்க.
புதன்.
குரு திசை எதிரி, கடன், நோய் பிரச்சனையை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குங்க. அப்ப இந்த குரு திசையோ குரு புத்தியோ நடந்தா கவனமாக இருக்கணும். அதே போல புதன் திசை மற்றும் சனி திசை காலம் இது யோகத்தை தருங்க. அதாவது இந்த புதன் திசை காலகட்டத்துல உங்களுக்கு காதல், திருமணம், சொத்து இது எல்லாமே கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குங்க. அதே போல இந்த சனி திசையை பார்த்தோம்னா மற்றவங்களுக்கு அது கொஞ்சம் கஷ்டத்தை தந்தாலும் உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய காலமாக இருக்குங்க. அதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அடுத்ததா இந்த வழிபாடு அப்படின்னு பார்த்தா உங்களுடைய பிரச்சனைகள் தீரவும் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கவும் நீங்க உச்சத்தை தொடவும் நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தா வெள்ளிக்கிழமை அம்மன் வழிபாடு செய்யுங்க. நிச்சயமா நன்மைகள் பல நடக்கும், வெற்றி வாய்ப்புகள் கூடி வரும். நல்லது நண்பர்களே, இன்றைய பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய astro Tamil Magal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரியிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல வாய்ப்பினில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை astro தமிழ் மகளின் அன்பு கலந்த வணக்கங்கள். நன்றி.